நம்மில் அநேகர் மன்னிப்புக்காக கெஞ்சுகிறோம், மாற்றத்துக்காக கெஞ்சுகிறோமா? ஆண்டவரே, நீங்க என்ன மன்னித்தது போல நானும் மன்னிக்க எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. என் பாவங்கள், என் துரோகங்கள் இதெல்லாம் உமக்கு முன்பாக வெளிச்சமா இருக்கிறது. அப்படி இருந்தும் நீங்க என்ன மன்னிச்சீங்க ஆண்டவரே. இப்படிப்பட்ட மன்னிப்பை நீர் எனக்கு தந்திருக்க, அந்த மன்னிப்பை நான் கனம் பண்ணும் விதமா என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தருவீராக என்று உண்மையாய் நம்ம விரும்புகிறோமா? உண்மையாய் விரும்பினா என்ன செய்வோம் தெரியுமா? குயவன் கையில களிமண்ணை போல நம்மை அவர் கையில ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, தேவையில்லாததெல்லாம் அப்புறப்படுத்துங்க. பாவத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ இயேசுவுக்கு முன்பாய் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறாள். இயேசு மன்னிக்கிறார். நானும் உன்னை குற்றவாளியாய் தீர்க்கவில்லை என்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! சொல்லிவிட்டு அடுத்த ஒரு வார்த்தை சொல்லுகிறார், இனி பாவம் செய்யாதே. இனி பாவம் செய்யாம இருக்கணும்னா எனக்குள்ள ஒரு மாற்றம் வரணும். அந்த பாவத்தின் மேல எனக்கு ஒரு வெறுப்பு வரணும். அந்த பாவத்துக்கு மேல இருக்கிற அந்த ஈர்ப்பு என்னை விட்டு அகலணும். அப்படின்னா கண்டிப்பா எனக்குள்ள என்ன தேவைன்னா மாற்றம் தேவை. அவள் என்ன செய்தால் தெரியுமா? இந்த மாற்றம் எங்கே கிடைக்கும்? அப்பா பாதத்துல தான் கிடைக்கும். ஓடி வந்து அவர் பாதத்துல, சீமோன் வீட்டில் இருக்கும்போது பாதத்துல வந்து விழுகிறாள். பரிமள தைலத்தை உடைப்பது அவளை உடைப்பதின் அடையாளம். அவர் பாதத்துல விழுந்து அழுறா. கர்த்தர் அவளை மாற்றுகிறாள். உலகம் சொல்லுது, இவள் மிகவும் பாவம் செய்தவள். இயேசு சொல்லுகிறார், இவள் மிகவும் அன்பு கூர்ந்தவள். என்ன ஒரு மாற்றம்! மன்னிப்பு மட்டும் போதுமா? மாற்றம் வேண்டாமா? மாற்றத்துக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.